விழுப்புரம் அருகே அரசு பள்ளி ஆசிரியையை அவரது கணவர் கழுத்தில் இருந்த தாலியை பறித்துக் கொண்டு கண்மூடித்தனமாக தாக்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கோபிநாத். கோபிநாத், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
விழுப்புரம் மாவட்டம் சீத்தலம்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில ஆசிரியராக பணியாற்றி வருவர் அருள்மொழி. இவங்க பாத்தீங்கன்னா இந்த ஆசிரியை விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் பக்கத்துல இருக்கக்கூடிய சின்னபாபு சமுத்திரம் கிராமத்தை சேர்ந்த விவசாயி குமரனுடன் திருமணமாகி இவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. பாத்தீங்கன்னா ஐந்தாவது நாலாவது பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. ஒன்னா இவங்க பாத்தீங்கன்னா சின்னபாபு சமுத்திரத்துல வசித்து வந்த நிலையில கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஏற்கனவே இவங்களுக்குள்ள பல முறை தகராறு ஏற்பட்டு இவரை தொடர்ந்து தாக்கியதாக கூறப்படுகிறது கணவன். இந்நிலையில இரண்டு தினங்களுக்கு முன்பாக அருள்மொழி கணவரை விட்டு பிரிந்து பக்கத்துல இருக்கக்கூடிய முற்றாம்பட்டு கிராமத்துல தனியா வசித்து வராங்க. நேற்று முன்தினம் போறாங்க. போயிட்டு கணவர் வீட்டுல இருந்த தன்னோட பொருட்களை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அவங்களோட பொருள், நகை உள்ளிட்ட பொருட்களை அவங்க வீட்டுல இருக்கிறதா சொல்றாங்க. அவங்க வீட்டுல இருந்து அத்தனை பொருள் எடுக்க முயற்சி பண்ணும்போது அவருடைய கணவர் மற்றும் உறவினர்கள் சராமாரியாக இந்த அருள்மொழியை தாக்கக்கூடிய காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சராமாரியா தாக்குறாங்க. கழுத்துல இருந்த தாலியும் பறிச்சுக்கிட்டு கையில இருக்கக்கூடிய தடியால அடிக்கக்கூடிய காட்சி தான் இந்த காட்சி தற்போது வெளியே இருக்கு. அந்த அருள்மொழி அரசு பள்ளி ஆசிரியை கதறி அழுகக்கூடியதையும் பார்க்கும்போது வேதனையா இருக்கு. உடனடியாக அங்கு இருந்தவர்கள் மீட்டு உடனடியா அருள்மொழியை காப்பாற்றி வெளியில அனுப்பிச்சிடுறாங்க. இவங்க உடனடியாக கண்டமங்கலம் காவல்துறை புகார் தெரிவிக்கிறாங்க. ஆனால் இதுவரை கண்டமங்கலம் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி தற்போது விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலகத்துல தற்போது தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ காட்சியை வெளியிட்டிருக்காங்க. இந்த சம்பவம் மாவட்டத்தில் மிகப்பெரிய பரபரப்பு இருக்கு. அரசு பள்ளி ஆசிரியைக்கு இந்த நிலை என்ற போது மிகவும் சோகமான தகவலா பார்த்துட்டு இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.